டேய் ஆடா வசந்த கிருஷ்ணாபுரம் அரசலிங்கம் பொட்டு மேரிக்க போறது பையா.
யோகரம் மாதிரி கேட்டுக்கு போ.
ஐயோ நீங்க தான் ஆம்பளையா?
ஏன் அத்தை கேட்டது அவன் என்ன என்ன கேட்டு நான் என்ன பண்ண போறேன்? ஆ ஒண்ணுதான் ஒண்ணுதான் கேக்குறான்.
ஏன் ஏன் என்ன என்ன ஏ உன் தம்பி உன் ஆம்பளை நெட்டு போய் உன் வீட்டுல வச்சுக்கியா? ஆ அது சரிதான். ஓ எப்ப உன் பொண்டாட்டி அது? ஐயோ எம்மா ஆம்பளை.
அது தங்கச்சி அக்கா முறை பொண்டாட்டி இல்ல.
ஏ நான் உனக்கு அம்மா தான் கேள்விப்பட்டேன்.
ஆ இருக்கும். ஏன் அக்கா பொண்ணு அஞ்சல போறா ரோட்டுல, எனக்கு அப்பளம் சுட்டு காத்திருப்பா வீட்டுல, எனக்கு அப்பளம் சுட்டு காத்திருப்பா வீட்டுல. போடா போடா. அடி அரசு பத்து ஓடு தட்டி ரோட்டுல, அரசு பத்து ஓடு தட்டி ரோட்டுல, அடி அனர்த்தியான மகன் கேட்காம. பாப்பா அடி மாமா பொண்ணு அஞ்சல மனச மாட்டிக்கடி.
என்னடா
இத மாமனார உள்ள வந்தா கதவை தட்டுக்கடி. இல்லாவிட்டா என்ன சேர்த்துக்கடி. நாம மாடு மேல திரும்ப பாப்பாட்டு கடி. அடி அக்கா பக்கம் பார்க்காத ஒரு அஞ்சு பத்தா கேட்காத. அடி அக்கா பக்கம் பார்க்காத ஒரு அஞ்சு பத்தா கேட்காத.
ஏன்
ஏன் கேட்காதன்னு சொல்றேன்?
ஏன்
உன் அறிவை கொண்டு புழைச்சி கடி அஞ்சல. பாட்ட அரசலிங்க எழுதி வச்சான் நெஞ்சில.
அடா வாங்கிட்டு நாயா வாங்கி நாயா வக்காத்து நாயா திக்கத்து நாயா அண்ணாத்தி நாயா பொறு போக்கு நாயா நெக்க நிறைய அத்தனாயா படுக்க பாய அத்தனாயா குந்த குச்சத்தனாயா பக்கத்துல போட்டு படுக்க பொண்டாட்டி இல்லாத பொட்டை மாரி கமநாட்டிய. ஆடா கழுத, ஒரு பொம்பளை பார்த்தா நிக்கணும் நிலைக்கணும் பார்க்கணும் வெக்கமான இல்ல. நீ அக்கா தங்கச்சி அக்கா தங்கச்சி கூட பிறந்தானே. டேய் டே பையா டே ஒண்ணு தாண்டா டே ஆத்திரிக்க மாடா டே மாயவா.
தம்பி டே வீரா, ஓடி போய் ரெண்டு பேரும் சொம்பு ஏத்துவாங்க.
மாமா ஏடா எதுக்கு?
மாடு சோறு பிடிச்சி பால் கறப்போம்.
மாமா சொம்பு போடலாமா?
என்னடி மாடு இது?
அடா கழுது, என்ன அப்படியே தண்ணியில அடி ஏறுற மாதிரி ஏறுற
ஆ அது ரொம்ப காஞ்சி போய் கிடக்குறாதான் ஏற்றணும் ஒரே அடியா. பாப்பா அட அட அட
என்னடா பாரு, நீ நினைக்கிற பொண்ணு நான் இல்ல.
ஆ
உன் ரூட்டுக்கு இந்த அம்மா வண்டி வராது,
ஓயா ரூட்டு வர மாட்டியா?
வரமாட்டேன்.
அடே குன்றத்துல கோயில கட்டி கும்மாளமா கும்மியடி. குன்றத்துல கோயில கட்டி கும்மாளமா கொஞ்ச நேரம் போல வந்த அஞ்சல உன்னை கோயில கட்டி கும்பிட போறேன். இது வேற நிக்க மாட்டேங்குதுடா.
என்னடா என்ன என்னடா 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 பண்ற?
ஆ, எங்க அண்ணன் தான். நீ வேணாம் டைம் நான் கசமா இது போனமா தருமனா.
காமெடி நாய. என்னடா
அப்பா சத்தியமா நீங்களா இருக்கவே மாட்டீங்க, போடுவீங்க.
ஏன் எங்க
ஏடா அறுத்துருவான்.
ஆ, காலைல வீட்டுக்கு ஐயோ வாணா, ஒன்னே ஒன்னே இருக்குது.
என்ன குஞ்சில கிஞ்சில காமரா கட்டி அடிக்கிற?
வீட்டுக்கு போனா என் மாமியார் கேட்பான்.
ஏய், கொண்டாடி கேட்க மட்டும் மாமியா தான் கேட்பாளா?
ஆமா மாமியா மாமியா தான்டா.
மாமியா என்ன வேணும் உனக்கு?
அவன் என்ன கேட்பான்?
என்ன கேட்பாங்க?
ஓ மாமியா இல்லாம அக்கா வேணும்.
கையில அக்கா கேட்பாங்க. கையில என்ன கேட்பா?
அவன் என்னடா கேப்பா? எங்க மாமியாவோட பீரா சவி என்கிட்ட மாட்டி வச்சுக்கிறாங்க.
அப்படி பாடு.
ஆ
என்ன குஞ்சு கிஞ்சில காமரா கட்டுற புள்ளிட்டு போய்? ஏய்,
இல்ல இல்ல கோயில கட்டி கும்பிட போறோம்.
எங்க அவன் சொன்ன உடனே பயமா இருக்குதுங்க.
நீ பயப்படாத வாமா, நான் பாத்துக்கிறேன். சும்மா அவனை யாரு நினைச்சவனா?
ஆ
யாருங்க?
அவன் பெருமை எனக்கு ஒரு ஆள் தான் தெரியும்.
ஏன் சொல்லுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
நீ கிட்ட போ, அவன் மேல இப்படி கை போட்டு பேசு, இடுப்புல கை வை,
ஆ ஆ ஆ
ஐயா
கை ஒண்ணுமே பண்ண மாட்டான்.
ஏன் நான் எங்க உங்களை பார்த்தா பயமா இருக்குது.
அவனை பத்தி என்ன நினைச்சா? இருபது நாள் பக்கம் முன்னே பக்கம் முன்னாடி ஆட்டம் ஆட போனோம்.
ஆ
எல்லாம் வரிசை நிக்கிறாங்க. இந்த கண்மேடு கம்மு நிக்க கூடாது.
ஆ
பேமானி நாய் நின்றாடி கம்னு, நின்றாடி மாட்டு கம்னு.
என்ன என் பெருமையா சொல்ற? நான் மட்டும் தான் நிக்கிறேன்னு சொல்லு.
எல்லாம் வரிசை நிக்கிறாங்க, கை நிக்க கூடாது.
ஆ கேட்க கூடாதா?
குடுக்குன்னு ஓடினா வேற நாய் மாதிரி உள்ள ஓடுறான். கியூல ஓடி போனான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ரெண்டு டாக்டர் கை போட்டாங்க. வாடகை உள்ள இட்டுன்னு போனாங்க. இட்டுன்னு போனவொடனே என் தம்பி வரக்குள்ள என்னடான்னு கேட்டான்.
என்னங்க?
என்னன்னு கேட்டா, ஏன்னா உள்ள கூட்டு போனாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அஞ்சு கிலோ பச்சரிசி, ஒரு வேட்டு துண்டு, ஒரு ஹார்லிக்ஸ், ஒரு பூஸ்ட், மூணுத்து கட் பண்ணிட்டு கண்மேடி பொட்ட மாதிரியா போட கைதமா
ஓ
நீ ஒண்ணு கவலைப்படாத, அவன் என் அண்ணன் தான்.
ஏங்க? ஆ
அவனுக்கு எப்படி என் விலாசம் பூரா தெரியும் கேளு.
எப்படியா?
எதுக்கு முன்னால கட் பண்ணி மூணாவது பெட்ல கிடந்தான்.
சொல்லு சொல்லு, பெருமை சொல்லு.
சொல்லிட்டேன் போ.
என்னன்னு
நீயும் போட்ட நானும் போட்ட கோக போறதான். மாமா வந்துட்டு வந்துட்டு போறீங்க, மாமா வந்துட்டு வந்துட்டு போறீங்க.
வர கண்மேடி கைதா மானம் போகுது கம்மியாட்டி.
இல்ல சொல்றேன், எனக்கு முன்னால கட் பண்ணி
ஒரு கோயில்
ஒரு பொண்ணு வந்துக்குது கைதா
மூணாவது பெட்ல கிடந்தான்.
ஒரு அந்த கோயிலுக்கு நீங்க போனீங்களா?
நீ வேற எல்லாம் நீங்க தாலி அரைப்பங்க, நான் தாலியை கடிக்கிறோம்.
ஆஹா ஆ
போடு. வெறியா அவனுக்கு.
ஏங்க வாங்க ஐயா, சொன்னாத வணக்கம்.
ஆமா.
நீ நினைக்கிற பொண்ணு நான் இல்ல. இது என்ன ஊரு?
ஓ இதான் அந்த ஊரு.
இது என்ன ஊருங்க? எந்த ஊரு?
எந்த ஊரு?
அந்த ஊரு.
எந்த ஊர்ரா?
அட நீ சாப்பிடல, அந்த ஊர் தான்.
நான் சாப்பிட்டேன்னா நான் சாப்பிட்டு எந்த ஊர் தான்?
ஆடல, இந்த ஊர் தான்.
ஆமா. ஏண்டா எங்களுக்கு முன்ன அரசாங்கத்துக்கு வந்தியே, இது என்ன ஊருன்னு உங்களை கேட்டோம்.
இதா மலப்பாம்பாடி.
பார்த்தா மாதிரி வீட்டுல இருக்கிறாளா?
இது வசந்த கிருஷ்ணாபுரம்.